வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம முரிம்லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் அவனோட முரிம் வேர்ல்டுல இருந்து திரும்பி ரியல் வேர்ல்டுக்கு வந்துருவான். ஸோ இந்த ரியல் வேர்ல்டுல இப்ப கன்செப்ஷன் அண்ட் கவர்னர் வெசல்ஸை ஓப்பன் பண்ணதுனால நம்ம ஜின்னு முன்னாடியை விட இப்ப ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருப்பான். அப்படி அவன் பீஸ் கில்டுக்கு போற வழியில எதேர்ச்சியா அந்த பக்கமா ஒரு கேட் ஓப்பன் ஆகி அதுல இருந்து வந்த எல்லா மான்ஸ்டர்ஸையும் நம்ம ஜின்னு தனியாளா தோக்கடிப்பான். அதனாலேயே நம்ம ஜின் எல்லா பக்கமும் ஃபேமஸ் ஆக ஆரம்பிப்பான். நிறைய இன்டர்வியூஸும் கொடுப்பான். நம்ம ஜின்னை பத்தி தான் எல்லா பக்கமும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஜின்னை ஏ ரேங்க் ஹண்டராகவும் மாத்திடுவாங்க. இப்ப நம்ம ஜின்னை பாக்குறதுக்காக நம்ம ஜின்னுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஹண்டர் வருவான், வான் மியூங் யூங். இவன் நம்ம ஜின்னை வந்து அவனோட கில்டுக்கு கூப்பிடுவான். ஆனா நம்ம ஜின்னு வரமாட்டேன்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் ஒரு கொலாபரேட்டாவது போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னை கூட்டிட்டு இப்ப இவனோட கில்டும் நம்ம ஜின்னோட கில்டும் ஒரு கொலாபரேட்டுக்கு வந்திருக்கானுங்க. இது ஒரு வைவனோட டென். இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்ச உடனே இப்ப இந்த ஒரு ஏ ரேங்க் கேட்டுக்குள்ள எல்லாரும் உள்ள போறாங்க. உள்ள போய் இப்படியே நடந்து போறவங்க எல்லாருக்கும் அப்படியே நிறைய வேர்க்க ஆரம்பிக்குது. ஏன்னா இந்த இடமே கொஞ்சம் ஹாட்டா இருக்கிற ஒரு இடம் தான். நார்மலா டிராகனோட இடம் கொஞ்சம் ஹாட்டா இருக்கும் போல, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். அந்த ஒரு காரணத்தினாலதான் எல்லாரும் ஒரு மாதிரி வேர்த்து ஊத்தி அப்படியே மூச்சு வாங்க நடந்து வந்துகிட்டு இருப்பாங்க. இப்ப இந்தா இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த வான் ஒரு பெண்டன்ட்டை வந்து கொடுப்பான், ஒரு நெக்லஸ் மாதிரி ஒண்ணு. இது ஐஸ் மேஜிக் கொண்ட ஒரு நெக்லஸா. இப்ப நம்ம ஜின்னு கிட்ட இதை கொடுத்து போட்டுக்க சொல்லுவான். இதை போட்டிருந்தா நம்ம ஜின்னு கொஞ்சம் அப்படியே ஸ்டாமினாவை ப்ரிசர்வ் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா வேர்த்து ஊத்திக்கிட்டே இருக்குல்ல, இதை போட்டா நல்லா குளு குளு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஏசி காத்து தான் உடம்பு கிட்ட இருந்தே வீசிக்கிட்டு இருக்கும். அதனால நம்ம ஜின்னு அவனோட ஸ்டாமினாவை ப்ரிசர்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவான். ஆனா நம்ம ஜின் கேட்பான், இந்த மாதிரியான ஒன்றை ஏன் என்கிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னு. அப்ப இந்த வான் என்ன சொல்லுவானா, ஏன்னா நீயும் ஒரு ஏ ரேங்க் ஹண்டர், இங்க இப்ப நம்ம பண்றோம்ல இந்த கொலாபரேடு, இதுல முக்கியமான ஃபைட்டிங் ஃபோர்ஸ்ல இருக்கிறது முக்கியமான ஆள் நீதான். அந்த ஒரு காரணத்தினால உன்னோட ஸ்டாமினாவை ப்ரிசர்வ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்ப நம்ம ஜின்னு அந்த நெக்லஸை போட்ட உடனே சிஸ்டம் அது என்னன்றதை சொல்லிடும். இது ஒரு எட்டியோட நெக்லஸ். இதை போட்ட உடனே நம்ம ஜின்னை சுத்தி நல்லா குளு குளு அப்படின்னு சொல்லி காத்து அப்படியே ஜில்லுன்னு அடிக்கும். நம்ம ஜின்னும் பரவாயில்லையே நல்ல எஃபெக்டா தான் இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இப்ப இந்த வான் அவனை பார்த்து சொல்லுவான், நீ இதை தொலைச்சிட மட்டும் செய்யாத, இதை எப்பயுமே உன் கூடவே வச்சிரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுவான். நம்ம ஜின்னு அவன் போனதுக்கு அப்புறம் அந்த நெக்லஸை கழட்டிடுவான். ஏன்னா இந்த நெக்லஸ் இல்லைனாலும் நம்ம ஜின்னுக்கு இந்த ஒரு கிளைமேட்லாம் ஒண்ணுமே பண்ணாது. இதுக்கான காரணம் என்ன தெரியுமா? நம்ம ஜின்னு கன்செப்ஷன் அண்ட் கவர்னர் வெசல்ஸை ஓப்பன் பண்ணதுனால சிஸ்டம்ல இருந்து நம்ம ஜின்னுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிருக்கு. அதுதான் டெம்பரேச்சர் இன்வல்னரபிலிட்டி. அதாவது ரொம்ப ஹாட்டாகவும் இருந்தாலும் சரி, ரொம்ப கோல்டாகவும் இருந்தாலும் சரி, பெருசா டெம்பரேச்சர்ன்றது நம்ம ஜின்னை அஃபெக்ட் பண்ணவே அஃபெக்ட் பண்ணாது. அந்த ஒரு காரணத்தினால தான் இவ்வளோ தூரம் நடந்து வந்தும் நம்ம ஜின்னு மற்றவங்கள மாதிரி வேர்த்து ஊத்தாம நார்மலாவே இருக்கான். நம்ம ஜின்னுக்கு இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். அதனால இந்த ஒரு நெக்லஸை என்ன பண்றதுன்னு யோசிப்பான். தனக்கு தேவைப்படலைனாலும் வேற யாருக்காவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தி பார்க்கும்போது ஒரே ஒரு பீஸ் மட்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மூச்சு வாங்கி போயிட்டு இருக்கோம். யாருன்னு பார்த்தா நம்ம ஹண்டர் இம்மு. ஹண்டர் இம் அப்படின்னு கூப்பிடுவானா, உடனே என்ன அப்படின்னு சொல்லி திரும்பி பார்ப்பாரு. பார்த்தா நம்ம ஹண்டர் இம்மை பார்த்து நம்ம ஜின்னு சொல்லுவான், யோ என்னையா இந்த இடத்துல ஒரு குளியல போட்ட போல நல்லா குளிச்சுக்கிட்டு இருக்கியே, அதுவும் ஆர்மரோட குளிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு அவனை பார்த்து சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பான். என்னை பார்த்தா எப்படி இருக்கு உனக்கு அப்படின்னு அவர் கேட்ட உடனே, சரி சரி ஆமா சோய் கிட்ட தான் நிறைய எக்யூப்மெண்ட் இருந்துச்சுல, அதுல ஏதாவது ஒரு நல்ல எக்யூப்மெண்ட்டா எடுத்துக்க வேண்டியதுதானே, ஏன் இந்த மாதிரி ஒன்று எடுத்துட்டு வந்த, இதை போட்டு இப்ப இன்னும் பாரு நீ வந்து 3-4 தடவை குளிச்சிருவ போல, அந்த அளவுக்கு வேர்வையிலே ஊறி போய்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். போற போக்க பார்த்தா இந்த வேர்வையிலே நான் அப்படியே ஊறி செத்து போயிருவேன் போல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிக்கிட்டு இருப்பாரா. சரி சரி கவலைப்படாத, இந்தா இதை போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த நெக்லஸ் எடுத்து மாட்டி விட்டுருவான். அதை போட்ட உடனே என்னது இது, குளிர்ந்த காத்து என்னோட ஆர்மர்ல இருந்து வருது, பரவாயில்லையே நல்லா குளுகுளுன்னு இருக்கே, இது என்னன்னு தெரியல ஆனா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. சரி சரி இதை இப்போதைக்கு போட்டுக்கோ, அப்புறமா திருப்பி கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவான். கரெக்டா இந்த நேரம்னு பார்த்து ஒரு பெரிய சவுண்டு கேட்கும். என்னடான்னு பார்த்தா ஒரு வைவன் இவங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கும், ஒரு கிரீன் வைவன். நம்ம ஜின்னு யோசிப்பான், இந்த மாதிரி இடத்துல வைவனை நம்ம அவ்வளோ சீக்கிரம் பார்க்க மாட்டோமே, ஆனாலும் இவ்வளோ சீக்கிரமா பார்த்துட்டோமா எப்படி அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஸோ நார்மலாக வைவன்ஸ்லயே இந்த கிரீன் கலர் தான் கொஞ்சம் வீக்கான ஒன்று. ஸோ அந்த ஒரு காரணத்தினால இவனுங்க கரெக்டாக ஃபார்மேஷன்ல இருந்தாலே இதை தோக்கடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவனுங்க அவனுங்களுக்கு கொடுத்த ரோலை ஒழுங்கா பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. இந்த வைவனும் எல்லாரோட அட்டாக்ஸ்ல இருந்தும் தப்பிச்சு இப்ப இந்த வைவன் ஒரு இடத்த நோக்கி அட்டாக் பண்ணும் தன்னோட ஆசிட் சலைவா வச்சு. இதை அட்டாக் பண்ண அந்த இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நம்ம ஹண்டர் இம் இருக்கார்ல, அந்த ஒரு இடத்த நோக்கி தான் அட்டாக் பண்ணும். நம்ம ஹண்டர் இம்மும் அதுல இருந்து எப்படியோ தப்பிச்சிருவாரு அந்த எக்யூப்மெண்ட் இருந்ததுனால. ஆனா யோசிச்சு பாப்பாரு, இந்த எக்யூப்மெண்ட் மட்டும் இல்லைன்னா நான் இனியாரம் 7-8 தடவை செத்து போயிருப்பேன், இந்த மாதிரியா இருக்கும் ஏறாங்கேட்டு. ஆனா நான் இருக்கிற இடத்துலயே இந்த வைவன் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கே, என்னாச்சு அப்படின்னு சொல்லி அவர் யோசிப்பாரு. ஏன்னா சம்பந்தமே இல்லாம ஒரு வைவன் இவர் இருக்கிற இடத்த மட்டும் ஏன் அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிப்பாரு. இப்ப இந்த வைவன் திரும்பியும் இவரை மட்டுமே குறி வச்சுக்கிட்டே இருக்கும். இவர் இருக்கிற இடத்த கிடையாது, இவரை மட்டும் குறி வச்சு இவரை தாக்குறதுக்காக வரும். இப்ப அந்த வைவன் பக்கத்துல வர்றது தெரிஞ்ச உடனே நம்ம ஜின்னு இதுக்கு மேலேயும் அவரால் சமாளிக்க முடியாது, நான் தான் உள்ள போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதே அங்க இருந்து நம்ம வான் தேக்கியும் நான் உன்ட்ட ஒரு சூப்பரான விஷயத்த காட்டவா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப காட்டுவான். என்னன்னு பார்த்தா ஆறாவான். நம்ம ஜின்னுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு வேற காட்டுவான். நம்ம ஜின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இவன் தன்னோட ஸ்பியரை எடுத்து எய்ம் பண்ணி அந்த வைவனை நோக்கி அப்படியே ஃபுல் ஃபோர்ஸ்ல தூக்கி போடுவான். அந்த வைவனோட மூளையிலேயே போய் பட்டு அந்த வைவனு மூளையில போய் விழுந்துரும். இப்ப இதை பார்த்த உடனே இவனோட கில்டு மெம்பர்ஸ்லாம் அப்படியே கரகோஷங்கள் போட ஆரம்பிச்சிருவானுங்க. வான் உறுதியாவே இருந்தாலும் வான் கிட்ட போகும்போது வணங்கிட்டு தான் போகணும், எங்க வானுக்கிட்ட வின் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி அப்படியே எல்லா பக்கமும் கத்திக்கிட்டு இருப்பானுங்க. அவனும் சரி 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 போயிட்டு அந்த வைவனோட லூட்ஸ் எல்லாம் பொறுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னை பாக்குறதுக்காக வருவான். இப்ப ஜின்னை பார்த்து சொல்லுவான், என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கா, ஆறாவை இப்பதான் நீ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்னு நினைக்கிறேன், அதனால ஆச்சரியப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்பான். உடனே நம்ம ஜின்னும் எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இன்னொரு பக்கம் இவன், நீ திக்கிறத பார்த்தாலே தெரியுது உனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு போல, கவலைப்படாத, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கும், போக போக பழங்கிரும், கண்டிப்பா போக போக ஒன்னாலே இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பெருமையா பேசிக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம ஜின்னு, ஐயையோ ஏன் இவரு இவ்வளோ வீக்கா இருக்காரு, இவரோட மூமெண்ட்டு ரொம்ப ரொம்ப ஸ்லோவா இருக்கு, பார்க்கறதுக்கு ஃபேன்சியா இருந்துச்சு, ஆனா இவர் ஆராவை ஒழுங்கா கூட யூஸ் பண்ணல, எனக்கு தெரிஞ்ச வான் வந்து இப்படியா இருந்தாரு, ஒருவேளை இந்த வானு ஆரம்பத்துல இருந்தே வீக்கா, இல்ல இந்த மாதிரி ஒரு பெரிய பிரேக் எடுத்தோடனே வீக்கா மாறிட்டாரா, இல்ல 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 ஃபுல் பவர்ல சண்டை போட்டிருக்க மாட்டாரு, அப்புறமா ஃபுல் பவர்ல சண்டை போடுவாரு, ஏன்னா ஒரு கிரீன் வைவன் கிட்ட எதுக்கு ஃபுல் பவர்ல சண்டை போடணும், அதனாலதான் என் கண்ணே எனக்கு துரோகம் பண்ணுது, இருக்காது வான் இப்படிலாம் இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் அவனை அவனே தேத்திக்கிடுவான். உடனே இந்த வான் கேட்பாரு, ஆமா நான் உன்கிட்ட ஒரு நெக்லஸ் கொடுத்தேனே அதை இன்னும் வச்சிருக்கதானே அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நம்ம ஜின்னும் வச்சிருக்கேன், அது மேலே போட்டிருக்கும் போது சும்மா இங்கிட்ட அங்கிட்ட ஆடிக்கிட்டே இருந்துச்சு, அதனாலதான் எடுத்து பாக்கெட்டுக்குள்ள போட்டுட்டேன், அது என் பேண்ட் பாக்கெட்ல தான் இருக்குன்னு சொல்லுவான். ஓ அப்படியா, சரி அந்த நெக்லஸை தொலைச்சிடாத, பத்திரமா வச்சுக்கணும், திரும்பி என்கிட்ட தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுவாரு. நம்ம ஜின்னும், ஏங்க சும்மா சும்மா அந்த நெக்லஸை கேட்கறதுக்கு அதை நீங்களே வச்சுக்க வேண்டியதானே, எதுக்கு என்கிட்ட கொடுத்தீங்க, அதை வேற கொடுத்துட்டு சும்மா சும்மா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, அது ஒருவேளை அவ்வளோ காசு இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ கரெக்டாக பின்னாடி இருந்து வாய்ங்க் வாய்ங்க் அப்படின்னு சொல்லி சவுண்டு கேட்கும். என்னது பன்னிக்குட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னும் அப்படியே திரும்பி பார்ப்பான். இப்போ ஒரு 2-3 ஆர்க்கு நம்ம ஜின்னை அப்படியே அடிக்கிறதுக்காக 3 டைரக்ஷன்ல இருந்து வந்து அடிக்குங்க. இதுங்க 3 அடிச்ச உடனே அப்படியே ரியாக்ஷனே காட்டாம அமைதியா நிற்பான் நம்ம ஜின்னு. டக்குன்னு ஒரு பெரிய பிளாஸ்ட், நம்ம ஜின்னு எல்லா பக்கமும் வேக வேகமா தன்னோட ஸ்பியரை ஸ்விங் பண்ணுவான். அவ்வளோதான், 3 ஆர்க்கும் பீஸ் பீஸா போயிடுங்க. நம்ம ஜின்னு சிரிச்சுக்கிட்டே அடுத்து ஆரம்பிக்கலாமா சொல்லிட்டு நம்ம ஜின்னு ரொம்ப வேகமா எல்லா ஆர்க்ஸையும் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். அங்க இருக்கிற எல்லா ஆர்க்ஸையும் வெறும் சிங்கிள் சிங்கிள் ஸ்லாஷ்ல இல்லைன்னா ஒரு ஒரு அட்டாக்ல மொத்தமா காலி பண்ணிக்கிட்டே வருவான். இது எல்லாத்தையும் பார்க்குற நம்ம வான் பக்கத்துல நிக்கிற அந்த இன்னொரு ஒரு ரேங்கர் நம்ம ஜின்னை பார்த்து, பாடியோ அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இதை கேட்டுட்டு என்ன அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு இந்த வான் கேட்கும்போது, இல்ல இல்ல நான் எனக்கே தெரியாம பண்ணிட்டேன், ஆனா அவன் சண்டை போடுறதுல உண்மையிலே சூப்பரா சண்டை போடுறான், நார்மல் ஏ ரேங்க் மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். ஏன்னா நம்ம ஜின்னு எந்த விதமான மேஜிக் எக்யூப்மெண்ட்டையும் யூஸ் பண்ண மாட்டான். அது மட்டும் கிடையாது, இப்ப இவன் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான்ல, இவனும் ஒரு ஏ ரேங்க் தான், ஆனா இவனை போய் அந்த மாதிரி சண்டை போட சொன்னா இவனாலே அதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா நம்ம ஜின்னு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். இவன் சொல்றதும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வான் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் என்ன யோசிப்பானா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் வெறும் காப்ளின்ஸ் கூட கூட சண்டை போட முடியாம எஃப்ராங் கேட்ல திக்கிக்கிட்டு இருந்த ஒரு ஆளு தான் இந்த ஜின் தேக்கியும். இப்ப ரீசெண்டா தான் ஏ ரேங்காவே அவேக்கன் ஆயிருக்கான். ஆனா இப்ப கிட்டத்தட்ட 50 ஆர்க்குக்கு மேல இருக்கிற ஆர்க்ஸை இவன் அசால்ட்டா தனியாவே ஓவர்வெல்ம் பண்ணிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் எப்படி? அது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த விஷயமும் என்ன இன்னும் ஆச்சரியப்படுத்துது அப்படின்னு சொல்லுவான். ஏன் அப்படின்னா நம்ம ஜின்னுக்கு இந்த பிக் சவுண்ட்ஸ் எல்லாம் கேட்கும்ல, வாய்ங்க் வாய்ங்க் அப்படின்னு. நம்ம ஜின்னு உடனே திரும்பி பார்த்து பன்னிக்குட்டியா அப்படின்னு சொல்லுவான்ல. இப்ப இதை கேட்ட உடனே இந்த வான் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருவான். என்னாச்சு ஜின், என்ன ரொம்ப பதட்டப்படுறியா? அதனாலதான் உனக்கு பன்னிக்குட்டி சவுண்ட்லாம் கேக்குதா? கவலைப்படாத, அப்படி ஒருவேளை சவுண்டு கேட்டிருந்ததுன்னா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் கேட்டிருக்கணும், உனக்கு அந்த மாதிரிலாம் கேட்கல, மேபி நீ ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறதுனால அப்படி இருக்கலாம், ஹாலுசினேட் பண்ற போல, போயிட்டு ஒரு நல்ல டாக்டரா பார்க்கணும், பொறுமையா அமைதியா இரு, நான் எல்லாத்தையும் பார்க்கறேன், எங்களோட டிடெக்டிவ் மேஜிக் இருக்கு, அதுவே எதையும் டிடெக்ட் பண்ணலன்னா அதை தாண்டியெல்லாம் எதுவும் வந்துடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னு 5 மணி தூரத்துல 30+ யார்ட்ஸ்ல இல்ல ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தள்ளி தான் ஒரு பிக்கு வந்துகிட்டு இருக்கு, ஒரு ஆர்க் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் சொல்லுவான். இப்ப இதை கேட்டுட்டு இந்த வான் சிரிச்சுக்கிட்டு இருப்பான். பார்த்தா உண்மையிலே அந்த இடத்துல ஒரு ஆர்க் இருக்கும். அதை பார்த்து தான் இப்ப இந்த வான் ரொம்ப அதிர்ச்சி ஆயிருப்பான். உடனே நம்ம ஜின் சொல்லுவான், மொத்தம் 47 ஆர்க் இருக்கு, என்ன எல்லாத்தையும் நானே பார்த்துக்கவா, யாரும் எதுவும் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இறங்கினவன் தான் இப்ப அந்த 47 ஆர்க்கையும் தன்னந்தனியா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இதுல இந்த ஆர்க்கோட பிரசன்ஸை இவன் கண்டுபிடிச்சது மட்டும் கிடையாது, இவன் தனியா சண்டை போடுறத பார்த்துட்டு இவனோட கில்டு மெம்பர்ஸ் யாருமே ஹெல்ப் பண்ணல. எல்லாரும் இது எதா எப்பயுமே நடக்கிற மாதிரியான ஒரு விஷயம் மாதிரி அப்படியே தனியா இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்ப அவன் உடனே அவனோட அந்த கில்டு லீடர் அதாவது வானை பார்த்து சொல்லுவான், ஆனா சார் ஒரு வேளை அப்படின்னு சொல்லும் போதே நீ வாயை மூடுறியா, நீ என்ன சொல்ல போறன்னு எனக்கு தெரியுது, ஒருவேளை அவன் என்னை விட ஸ்ட்ராங்கா இருந்தா என்ன பண்றது, அதானே நீ கேட்க வர, என்ன நீ உனக்கு மறந்து போச்சா? ஆறான்றது யார் வேணாலும் கத்துக்கலாம்னு நினைக்கிறியா என்ன? என்ன கேம் விளையாடுற மாதிரி அவ்வளோ ஈஸின்னு நினைச்சியா? ரேங்கர்னு நம்மளாம் எதுக்கு இருக்கோம் இத்தனை நாளா? அவன் இப்பதான் ஏ ரேங்கா மாறி இருக்கான். அவனை பார்த்து நீ பயந்துகிட்டு இருக்கியா என்ன? நீ யாருமே இல்லாதப்ப, எவனே தெரியாதப்ப உன்னை என் கூட சேர்த்து உன்னை இவ்வளோ தூரம் வளர்த்து கொண்டு வந்தது நான் தான். நீ எனக்கு தான் சப்போர்ட் பண்ணணும், மாத்தி கீத்தி பண்ணிக்கிட்டு தெரியாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே அவனும் யோசிப்பான், ஆனா நான் சேர்றப்ப நீயும் என் நிலமையில தான் இருந்த, நீ செலிபிரிட்டின்றதுனால நீ ஈஸியா ரேங்கரா மாறிட்ட, அவ்வளோதான், என்னால் அப்படி மாற முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் உள்ளுக்குள்ளேயே புலம்பிக்கிட்டு இருப்பான். இப்போ இந்த வான் அவனை பார்த்து சொல்லுவான், நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ, நீ உன் கூட ஒரு 5-6 பேரை கூப்பிட்டுக்கோ, நல்ல ஃபாஸ்டான ஆளுங்களா போயிட்டு நீங்க அந்த பாஸ் மான்ஸ்டரை கண்டுபிடிச்சிட்டு வாங்க. ஒருவேளை உங்களால பாஸை கண்டுபிடிக்க முடியலைன்னா நிறைய வைவன்ஸை நீங்க இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வரீங்க. எனக்கு கிரீன் கலர்லாம் தேவையில்ல, அதை விட ரொம்ப பெருசான ஸ்ட்ராங்கான வைவன்ஸை இங்கே கூட்டிட்டு வரீங்க, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு அவனை அனுப்பிச்சு வச்சிருப்பான். இப்ப நம்ம ஜின் சண்டை போடுறத பாப்பான். உன்கிட்ட டேலண்ட் இருக்குதான் போல, அதனாலதான் நீயும் ஏ ரேங்கா மாறி இருக்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என் கால் தூசிக்கு கூட பெறாம இருந்த, அப்படி இருக்கிற ஒரு ஆளு என்னோட ப்ரொபோசலையே அப்படியே வேணான்னு சொல்லிட்டு மறுக்கிறியா என்ன? அதுவும் மளிகை கடை ஓனர், என்ன சிங்கப்பட சூர்யா நினப்பா? நீ சொன்னதுக்காகவே கண்டிப்பா வருத்தப்படுவ, அதுக்கு கண்டிப்பா வருத்தப்பட வப்பா இந்த வான். நான் கண்டிப்பா இது எல்லாத்தையும் பண்ணியே தீருவேன், பார்த்துக்கிட்டே இரு, வெயிட் பண்ணு ஜின் டேக்யூங் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். இப்போ நம்ம ஜின்னும் அந்த சண்டையெல்லாம் முடிச்சுட்டு வந்த உடனே நம்ம ஹண்டரையும், யோ சூப்பர்யா, சூப்பரா சண்டை போட்ட, அதுவும் 50 ஆர்க்கு எல்லாத்தையும் நீ சூப்பரா தடுத்துட்ட, நீதாயா பெஸ்ட் ஹண்டர் அப்படின்ற மாதிரி அவனை போட்டு பாராட்டிக்கிட்டு அப்படியே பாராட்டு மலையை பொழிஞ்சுக்கிட்டு இருப்பான். உடனே நம்ம சோயும் அவனை பார்த்துட்டு கேட்பாரு, உனக்கு ஏதாவது அடிபட்டிருக்கா அப்படின்னு கேட்கும்போது டக்குன்னு ஒரு விஷயத்தை கவனிப்பாரு. சீரியஸா மாறி அவர் எதை தெரியுமா பார்ப்பாரு, நம்ம ஹண்டர் இம் கழுத்துல இருக்கிற அந்த நெக்லஸ், அது எட்டியோட நெக்லஸ் தானே அப்படின்னு கேட்பாரு. ஆமான்னு சொன்ன உடனே, என்னது எட்டியோட நெக்லஸ், இது ரொம்ப ரொம்ப ரேரான ஒன்று, இது உனக்கு எங்கேருந்து கிடச்சிச்சி அப்படின்னு கேட்பாரு. இது என்னட்டு இல்லைங்க, இது ஜின் தேக்கியுங்குட்டு அப்படின்னு சொல்லி நம்ம ஹண்டரையும் சொன்னோனே, என்னது ஜின் தேக்கியுங்குட்டா, அப்படியா, நம்ம ஜின் உனக்கு எங்கேருந்து கிடச்சிச்சு அப்படின்னு கேட்கும்போது, அதாவது இது என்கிட்ட இருந்து தான் நான் தான் அவருக்கு கொடுத்தேன், ஆனால் இது என்னட்டும் கிடையாது, எனக்கு கிடைச்சது வான் கிட்ட இருந்து தான் அப்படின்னு சொல்லுவாரு. சொன்ன உடனே இவரும் சரி சரி அந்த நெக்லஸை ஒரு தடவை கொடுத்துட்டீங்கன்னா நான் பார்த்துட்டு மட்டும் தந்துடுவேன் அப்படின்னோடனே, சரி இந்தாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் அவர்கிட்ட கொடுப்பான். கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ஐட்டம் அப்படி என்னதான் பண்ணும், உண்மையிலே இதோட ப்ராப்பர்ட்டிஸை தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஐட்டமை அப்ரைசல் பண்ண சொல்லுவான். அதாவது அதோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சிஸ்டம் கிட்ட அதை பத்தி கேட்பான். சிஸ்டமும் இது என்ன அப்படின்றத பத்தி ஒரு நோட்டிபிகேஷன் கொடுக்கும். இப்ப இதை பார்த்துட்டு நம்ம ஜின்னு ஆச்சரியப்படுவான். இப்ப இன்னொரு பக்கம் என்னடானா நம்ம சோயி இந்த நெக்லஸை வாங்கி பார்த்துட்டு எனக்கு அப்படியே ஆத்திரமா வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. என்னாச்சுன்னு எல்லாரும் கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருசா கோவம் வருது, ஏன்னா இப்படி ஒரு நெக்லஸை ஏன் வெறும் கொஞ்சோண்டு பீஸ் மட்டும் வச்சிருக்கானுங்க, இந்த மாதிரியான ஒரு நெக்லஸ் எல்லாத்தையும் நிறைய விற்க வேணாமா, இந்த நெக்லஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு, அப்படியே சூப்பரா இருக்கு, அப்படியே கையை வச்சு செதுக்கி இருக்காயா, செதுக்கி இருக்கான், இது கை கிடையாதுயா உளி அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூப்பரா செதுக்கி இருக்கான். இப்படி ஒரு நெக்லஸை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல, இதெல்லாத்தையும் மொத்த உலகம் தேடினா கூட நம்மளால பார்க்கவே முடியாது. இது ஒரு அற்புதமான நெக்லஸ், அபாரமான நெக்லஸ், ஆச்சரியப்படுத்துற நெக்லஸ், ஆர்ப்பரிக்கிற நெக்லஸ் அப்படின்னு நெக்லஸை போட்டு புகழ்ந்துகிட்டு இருக்கிற நம்ம சோயி திரும்பி பார்த்து, ஜின் நீ என்னப்பா நினைக்கிற அப்படின்னு கேட்பாரு. உடனே நம்ம ஜின்னும், ஓ ஏன்ட்டையா, எனக்கும் ஆத்திரமா தான் வருது அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா நம்ம ஜின்னு அந்த சிஸ்டம்ல இருந்து வந்த நோட்டிபிகேஷனை பார்த்ததுல இருந்தே கொஞ்சம் கோவமா தான் இருப்பான். அந்த எட்டியோட நெக்லஸ் உண்மையிலேயே வந்து ஹீட்டுக்கு வந்து எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு நெக்லஸ் தான். ஹீட்ல இருந்தாலும் நல்லா ப்ரொடெக்ட் பண்ணும். ஆனா அந்த எட்டி இருக்குல்ல, இது டிராகனோட ஃபுட் செயின்ல ஒன்னா. அதாவது இந்த டிராகன்ஸ் எல்லாம், அதாவது வைவன்ஸ் எல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம் தான் இந்த எட்டியா. அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த எட்டி நெக்லஸ் யாருக்கிட்ட இருக்கோ அவங்கள இந்த வைவன் வந்து துரத்துக்கிட்டே இருக்குமா. இதுக்காக தான் இப்ப இந்த வான் வந்து இந்த நெக்லஸை தனக்கு கொடுத்துருக்கான் அப்படின்றது நம்ம ஜின்னுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே நம்ம ஜின் யோசிப்பான், வான் மியூங்யூன் நீ இதுக்காகவா இவ்வளோத்தையும் பண்ண, ஆனா என்ன அழிக்கணும்னு உனக்கு என்ன அவ்வளோ ஆசை அப்படின்னு சொல்லி யோசிப்பான். இப்ப இவனுங்க எல்லாரும் இன்னொரு பக்கமா போயிட்டு இருப்பானுங்கல்ல, அங்க இவனுங்களை எதிர்த்து நிறைய ட்ரோல்ஸ் வர ஆரம்பிச்சிடும். ட்ரோல்ஸ்ன்றது காப்ளினோட ஒரு ஹையர் வெர்ஷன் மாதிரி. ஸோ கொஞ்சம் புத்திசாலியான மான்ஸ்டரும் கூட. இதுங்கெல்லாம் நிறைய அப்படியே கூட்டம் கூட்டமா வருங்க. இதுங்க கூட எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது ஸ்டார் கில்ட சேர்ந்தவங்க. இந்த மான்ஸ்டருக்கு நிறைய ரீஜெனரேஷன் இருக்குது அப்படின்றதுனால இதுங்களை தலையை வெட்டினா கூட இதுங்க சாகாதுங்க. அந்த தலையை வெட்டிட்டு உடனே அதை எரிச்சிடணும், இல்லைன்னா ஃப்ரீஸ் பண்ணணும். அப்படி இல்லைன்னா திரும்பியும் அந்த தலையே வளர்ந்துருமா. அந்த அளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான மான்ஸ்டரும் கூட. ஸோ இதுங்க கூட்டமா வர்றதுனால இது ஒரு பிரச்சனை தான். இப்ப எல்லாரும் ஒழுங்கா அட்டாக் பண்ணி இதுங்களை மொத்தமா காலி பண்ணிடுவாங்க. இப்ப இந்த சண்டைலாம் நடந்து முடிஞ்சோடனே எல்லாரும் அந்த லூட் எல்லாத்தையும் பொறுக்கிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப சை, இது என்ன நாத்தம், இந்த மாதிரியான விஷயத்துக்கு தான் இது எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ணிடலான்னு நான் அப்பவே சொன்னேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பார்த்து கோவப்பட்டுக்கிட்டு இருப்பான். இப்ப யாருன்னு பார்த்தா நம்ம வானு தான். இது எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்ம ஜின்னு யோசிப்பான், ஒருவேளை டிவியில காட்டுற பர்சனாலிட்டியும் பொய் தானோ, இவன் என்ன இப்படி இருக்கான், இவனை பத்தி தெரிய தெரிய இவன் ரொம்ப மோசமான ஆளா இருக்கானே, சரியில்லையே அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப சிஇஓ வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தன் கத்திக்கிட்டே ஓடி வருவான். யாருன்னு திரும்பி பார்த்தா நம்ம வான் வந்துட்டு போயிட்டு வைவனை கூட்டிட்டு வா, இல்லைன்னா பாஸ் மான்ஸ்டர் எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட டீம் லீடரை அமுச்சு வச்சிருப்பான்ல, நிறைய பேரை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அவன் தனியா ஓடி வந்துகிட்டு இருப்பான். உடனே அவனை பார்த்து டீம் லீடர் என்னாச்சு, மத்தவங்களாம் எங்க அப்படின்னு கேட்கும்போது மற்றவங்களாம் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவான். அந்த மான்ஸ்டர் எல்லாரையும் கொன்றுச்சு, வெறும் ஒரே ஒரு வைவன். அதை ஸ்டெல்த் மேஜிக் வச்சு நாங்கள் அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஆனால் அது எங்களை கண்டுபிடிச்சிருச்சுன்னு சொல்லுவான். என்னது, ஒரு வைவன் உங்களை கண்டுபிடிச்சிருச்சா? அதுவும் ஸ்டெல்த் மேஜிக்கை தாண்டியா? என்ன எதுவும் காமெடி கிமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா? நீங்க டீமா போனது ஒரு ஏ ரேங்க், 6 பி ரேங்க், நீங்க இத்தனை பேர் போயும் வெறும் ஒரு வைவனை உங்களால கொல்ல முடியலையா அப்படின்னு சொல்லி இந்த வான் கேட்கும் போது, இல்ல அது இல்ல, அந்த மான்ஸ்டர் ஒரு நேம்டு மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டே இவன் சொல்லுவான். நேம்டு மான்ஸ்டருன்றது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒன்று, இது ஒரு வேரியேஷன் கேட் அப்படின்னு அவன் சொல்லுவான். ஸோ நார்மலா இந்த கேட்லாம் இருக்குல்ல, இதை பற்றியெல்லாம் ஹியூமனிட்டிக்கு எப்போ தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா இந்த கிரேட் கேட்டலிசம் வந்ததுக்கு அப்புறம் தான். ஸோ இந்த கிரேட் கேட்டலிசம் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம், அதாவது அந்த பெரிய போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கேட் எல்லாத்தையுமே ஹியூமனிட்டி வகைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஸோ மனுஷங்க இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு பேரை கொடுத்து இது எல்லாத்தையும் ஒரு ஒரு ரேங்க்ல பிரித்து வச்சாங்க. அந்த கேட்ல எது ஸ்ட்ராங்கஸ்டான மான்ஸ்டரோ அதை பேஸ் பண்ணி அந்த கேட்டோட ரேங்க்கும் இருக்கும். இப்போ உள்ள இருக்கிறது ஒரு பி ரேங்க் மான்ஸ்டர்னா அதுதான் ஸ்ட்ராங்கஸ்ட் அப்படின்னா அந்த கேட்டு வந்து ஒரு பி ரேங்க் கேட்டு. இந்த மாதிரி எல்லா கேட்டையும் பிரித்து வச்சாங்க. ஆனா எல்லாத்துலேயுமே ஒரு வேற்றுமை இருக்கும்ல, அதே மாதிரி தான் இதுலேயும். ஸோ இதுலேயும் இந்த கேட்ஸ்லையும் ஒரு சில வேற்றுமைகள் இருக்க தான் செய்யும். அதை வேரியேஷன் கேட்ஸ்னு சொல்லுவாங்க. ஒரு டி ரேங்க் மான்ஸ்டர் ஒரு எஃப் ரேங்க் கேட்ல வரது, இல்லைன்னா ஒரு ஏ ரேங்க் மான்ஸ்டர் ஒரு சி ரேங்க் கேட்ல வரதுன்னு அந்த கேட்டுக்கு சம்பந்தமே இல்லாத ரேங்க்ல இருக்கிற ஒரு மான்ஸ்டர் அந்த கேட்டுக்குள்ள வரும். அதுவும் ஒரு ஸ்ட்ராங்கரான மான்ஸ்டரா இருக்கும். இதை தான் வேரியேஷன் கேட்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த கேட்டுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு மான்ஸ்டர் வரும்போது அந்த மான்ஸ்டரை பத்தி மனுஷங்களால கூட ஃபுல்லா தெரிஞ்சுக்க முடியல. இந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாமே அந்த கேட்டுக்கு சம்பந்தமே இல்லாத ரேங்க்ல இருக்குன்னு சொன்னேன்ல, இதுங்களோட ரேங்கை பிரிக்க முடியாது அப்படின்றதுனால இதுங்களை ரேர் மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா இதுங்க என்ன ரேங்க்ல வேணாலும் இருக்கலாம். இந்த ரேர் மான்ஸ்டர்ஸ்லையும் ஒரு சில மான்ஸ்டர்ஸ்லாம் இருக்கு. அதுங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. ஒரு ஏ ரேங்க் வேரியேஷன் கேட்ல மட்டும் வருங்க. இந்த மான்ஸ்டர்ஸை தான் நேம்டு மான்ஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இருக்கிறதுலயே ஸ்ட்ராங்கான ஒன்று. இப்ப இந்த மாதிரியான ஒரு மான்ஸ்டர் வந்துருச்சுன்னு சொல்லி தான் இந்த டீம் லீடர் அப்படியே அழுதுகிட்டு இருக்கான். என்னது நேம்டு மான்ஸ்டரா? நேம்டு மான்ஸ்டர் எதுக்கு இங்க வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வான் கோவப்பட்டு அவன் சட்டையை பிடிக்கும் போது, இல்ல ஆனா நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன், அந்த மான்ஸ்டர் நம்மளால சமாளிக்கவே முடியாது. அந்த மான்ஸ்டர் நம்ம இது வரைக்கும் பார்த்த மான்ஸ்டர் மாதிரி இல்ல, ரொம்ப ரொம்ப அதிகமான லெவல்ல இருந்துச்சு. நம்ம எல்லாரும் இங்கிருந்து ஓடியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொல்லும் போது இந்த வான் வாயை மூடு அப்படின்னு சொல்லுவான். இப்ப பின்னாடி இருந்து நம்ம சோய் கொஞ்சம் அமைதியா இருங்க, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில நம்ம திரும்பியும் நம்ம இந்த கேட்டை விட்டு வெளில போறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாரு. என்ன அதெல்லாம் என்னால பண்ண முடியும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி இந்த வான் கோவப்படும் போது இல்ல நீங்க கோவப்படுறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, இப்ப ரியாலிட்டி என்னன்றத பாருங்க. இப்ப கூட இது லேட் கிடையாது. இப்ப நம்ம ஒருவேளை பின்னாடி போயிட்டோம்னா சீக்கிரமாவே அந்த ஃபாரஸ்ட் இருந்த இடத்துக்கு போயிருவோம். ஒரு வைவனே வந்தாலும் கூட ஃபாரஸ்ட்ல வச்சு சண்டை போடுறது தான் நல்லது. இந்த மாதிரியான ஒரு வெட்ட வெளியில சண்டை போட்டோம்னா நம்ம உயிருக்கு தான் ஆபத்து, அதனால நம்ம போறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே இந்த வானோ, என்ன இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? இது ஒரு கொலாபரேஷன் ரைடுன்றதுனால நீயும் நானும் ஒரே லெவல்ல இருக்கோம்னு நினைக்கிறியா? அப்படி தப்பு கணக்கு போட்டுறாத, நான் உன்கிட்ட பேசுறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வான் வந்து ரொம்ப கோவப்பட்டுக்கிட்டு இருப்பான். என்னைய நீ ஒன்றும் ஆர்டர் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, நான் ஏற்கனவே ரொம்ப ரொம்ப மோசமான மூட்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப நம்ம ஜின்னு யோசிப்பான், ஒருத்தரோட உண்மையான கேரக்டர் இந்த மாதிரியான மோசமான சுச்சுவேஷன்ஸ்ல தான் வெளில வரும்னு சொல்லுவாங்க. இப்ப இவனோட கேரக்டர் வெளில வந்துருச்சு. சை, இப்படி ஒருத்தனுக்கா நான் விசிறியா இருந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ உடனே நம்ம ஜின் கேட்பான், அப்படின்னா நீ அதை சண்டை போடணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னு இந்த வான் கேட்கும்போது, ஒருவேளை உனக்கு சண்டை போட விருப்பம் இல்லைன்னா இப்பவே உன்னோட கில்டு மெம்பர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு என்ட்ரன்ஸ்க்கு போயிரு, ஏன்னா என்கிட்ட இன்னும் நெக்லஸ் இருக்கு கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் அந்த நெக்லஸ் ஆட்டி காட்டுவான். என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கா? இதெல்லாத்தையும் கண்டுபிடிக்க மாட்டேன்னு நினைச்சியா என்ன? மிஸ்டர் வான், நீ இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தாலும் சரி, இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் சரி, எல்லாத்தையும் நான் மன்னிச்சு விட்டுறேன். ஆனா இனிமேல் நீ எனக்கு எதிராக ஏதாவது பண்ணணும்னு உன் கனவுல கூட நினைச்சிடாத. அப்படி ஒரு வேளை நினைச்ச அடுத்து நினைக்கிறதுக்கு நீ இருக்க மாட்ட, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் கேட்பான். டக்குன்னு நம்ம ஜின்னோட உருவம் அப்படியே அவனுக்கு பெருசா தெரியும். என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் இந்த வானே ஒரு மாதிரி ஆச்சரியமா பார்க்க ஆரம்பிச்சிருவான். என்ன என்ன நான் தான் சொல்லிட்டேல, அப்புறம் எதுக்கு இங்கேயும் இங்கேயும் இங்கேயே நின்றுகிட்டு இருக்க, கிளம்பு கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் அவனை போக சொல்லிடுவான். இவன் என்னையே போக சொல்றானா அப்படின்னு சொல்லி கோவம் வரும் இந்த வானுக்கு. இருந்தாலும் ஒரு நேம்டு மான்ஸ்டரை எதிர்க்கிறதுக்கு அவனுக்கு தைரியம் கிடையாது. உடனே அவனோட கில்டு மெம்பர்ஸை கூப்பிட்டுட்டு அங்கிருந்து போயிடுவான். ஏன்னா இந்த நேம்டு மான்ஸ்டர்ஸே இவங்களை கொன்றும், நம்ம ஒன்றும் பண்ண தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போவான். இப்போ நம்ம ஜின்னும் இவன் ஏதாவது பண்ணியிருந்தானா திருப்பி ஏதாவது பெருசா செஞ்சிருப்பேன், ஆனா இவன் இப்படியே போறதுனால நானும் சும்மா விட்டுடுறேன். ச்சே, அந்த 8 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது கூட இவன் தான் தப்பு பண்ணியிருப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். அப்ப இந்த டீம் ஒன்னோட லீடர் இருக்கான்ல, அவன் மட்டும் அங்கேயே பயந்துகிட்டே இருப்பான். என்னாச்சு, இவன் மட்டும் எதுக்கு இங்கேயே இருக்கான் அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு கேட்கும் போது நம்ம பட்லர் கிம் சொல்லுவாரு, இதுக்கான காரணம் அந்த மான்ஸ்டர் மேல வந்த பயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்லர் கிம் சொல்லுவாரு. என்னது, ஒரு ஏ ரேங்க் ஹண்டருக்கு பயமா அப்படின்னு சொல்லி நம்ம ஜின் கேட்கும் போது, இல்ல இல்ல, ரேங்க்ன்றது பிசிக்கலா அவங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்னு சொல்றது தான், ஆனா அதுக்கும் ஒருத்தவங்க மென்டலா எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்றதுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏதாவது ரெண்டுல ஒன்னாதான் இருக்கணும். ஒன்னு, இங்க இருக்கிற இந்த டீம் ஒன் லீடர் ரொம்ப ரொம்ப வீக்கான மைண்ட் கொண்ட ஒருத்தரா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த நேம்டு மான்ஸ்டர் இந்த பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு மான்ஸ்டரா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு.
நம்ம ஜின்னும் இப்போ பக்கத்தில் போயிட்டு டேய் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். உடனே ஐயோ எங்க எங்க வைவன் எங்க வைவன் எங்க வைவன் தலையை தலையை திருப்பி பார்த்துக்கிட்டே இருப்பான் அந்த டீம் ஒன்னோட லீடர். இல்லை இல்லை இது இங்கே இல்லை, என்னைய தெரியுது தானே, நான் தான் ஜின் தேக்யுங். ஆமா அங்கே அப்படி என்னதான் நடந்துச்சு, எப்படி நீ மட்டும் தனியா வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். உடனே அவன் பயந்து போய் என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு வேற வழியே தெரியல அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருப்பான். நம்ம ஜின்னுக்கு இவனை குறை சொல்லணும்னு ஆசைதான், ஆனா சொல்ல முடியல. ஏன்னா அவனும் அவனோட உயிருக்கு பயந்து தான் ஓடி வந்திருக்கான். இப்போ உடனே அவனும் சொல்லுவான், நாங்க ரொம்ப ரொம்ப பொறுமையா தான் அது பக்கத்துல போனோம், ஆனாலும் அது எங்களை கண்டுபிடிச்சிருச்சு, கண்டுபிடிச்சு அதோட கருப்பு விங்ஸை வச்சு எங்களை அப்படியே தாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லுவான். என்னது பிளாக் விங்ஸா, ஒரு பிளாக் வைவனா, அது கூட ஒரு பாஸ் மான்ஸ்டரா இருக்கலாமே, அது எப்படி இருந்துச்சுன்னோனே, இல்ல இல்ல அது நார்மல் மான்ஸ்டர் மாதிரியே இல்ல, அந்த மான்ஸ்டர் நார்மல் மான்ஸ்டரை விட ரொம்ப ரொம்ப பெருசா இருந்துச்சு, ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருந்துச்சு, நான் பார்த்ததுலேயே அந்த மாதிரி ஒரு மான்ஸ்டரை நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம ஜின் யோசிப்பான், ஒருவேளை அந்த வைவனா இருக்குமோ அப்படின்னு. இப்ப நம்ம ஜின்னு 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த இன்சிடென்ட் பத்தி யோசிச்சு பார்ப்பான். நம்ம ஜின்னோட கில்டுல சேர்ந்தவங்க எல்லாரும் இறந்து போனாங்கல்ல, அப்படி இறந்து போனதுக்கு அப்புறம் இந்த கில்டை இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டும் நினைச்சிருக்காங்களாம். உள்ள போயிட்டு இதை பத்தி இன்வெஸ்டிகேட்டும் பண்ணியிருக்காங்களாம். ஆனா இவங்க உள்ள போனாங்கல்ல, அவங்களால அந்த பிளாக் வைவனை கண்டுபிடிக்கவே முடியல. அது எங்கேயோ மறைஞ்சு போச்சான். ஒருவேளை அது சாதாரண வைவனா தான் இருக்கணும், இது ஒரு நார்மல் கேட்டா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த கேஸை அப்படியே மூடிட்டாங்க. அது ஒரு வேரியேஷன் கேட் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம ஜின்னும் யோசிப்பான், அன்னைக்கு மறைஞ்சு போன அந்த பிளாக் வைவன் இப்ப எங்க இருக்கும்? ஒருவேளை வேற ஏதாவது ஹண்டர் கையில அது செத்து போயிருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா என்னால அதை பழி வாங்க முடியுமா என்ன? ஏதோ ஒண்ணு, இன்னைக்கு என்னால அதை பண்ண முடியாது போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் அப்படியே திரும்பிடுவான். திரும்பின உடனே இந்த டீம் ஒன்னோட லீடர் சொல்லுவான், ஒத்த கண்ணு அப்படின்னு. இது கேட்டுட்டு நம்ம ஜின்னு, இப்ப நீ என்ன சொன்ன அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அந்த மான்ஸ்டரோட ஒரு கண்ணு அப்படியே மொத்தமா வந்து இல்லாமையே இருந்துச்சு, ஏதோ ஒன்றை வச்சு குத்துன மாதிரி இருந்துச்சு, அந்த மாதிரி தான் அந்த மான்ஸ்டரோட கண்ணு இருந்துச்சுன்னு சொல்லுவான். நம்ம ஜின்னு அன்னைக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி அவன் பார்த்த அந்த மான்ஸ்டர் திருப்பி யோசிச்சு பார்ப்பான். அன்னைக்கு நம்ம ஜின்னை பார்த்து அந்த மான்ஸ்டர் கத்துறதுக்கு முன்னாடி அதோட ஒரு கண்ணுல இருந்து ரத்தம் வந்துகிட்டு இருந்துச்சு. அதே மான்ஸ்டர் தான் அது. இப்ப அன்னைக்கு கத்துன அதே சவுண்டு திருப்பியும் நம்ம ஜின்னுக்கு ரியாலிட்டியில கேட்கும். இப்படி திரும்பி பார்ப்பான் நம்ம ஜின். அங்க அந்த மான்ஸ்டர் தூரத்துல வந்துகிட்டு இருக்கும். இப்ப அந்த மான்ஸ்டர் கத்திக்கிட்டே வருமா நம்ம ஜின்னு, ஓஹோ உனக்கு என்ன ஞாபகம் இருக்கா, நானும் உன்னை மறக்கவே இல்லை, உனக்காக தான் 3 வருஷமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ வா, உனக்கு இந்த ஜின் தேக்யுங் யாருன்றதை காட்டுறேன், ஆரம்பிப்போம் இப்போ அப்படின்னு சொல்லி நம்ம ஜின்னு சொல்லுவான். இப்போ இந்த வைவனா இல்லை இந்த ஜின்னா அப்படின்றத நம்ம அடுத்து வர சாப்டர்ஸில் பார்ப்போம். என்னடா இதோட நிறுத்துற அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த வைவனோட சண்டை இன்னொரு ஒரு 3 சாப்டர்ஸ்க்கு போகும் மக்களே. ஸோ அதை ஆரம்பிச்சுட்டு பாதியில் நிறுத்துறது அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால தான் இதோட நிறுத்திக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் நம்ம ஜின்னுக்கும் அந்த வைவனோட சண்டையும் தான் ஃபுல்லாக காட்ட போகிறோம். ஸோ அடுத்த வீடியோவுக்காக வெயிட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.